TamilMint நேயர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலையும் தேர்தல் அறிக்கையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் 21 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. காங்கிரஸ்க்கு புதுச்சேரி உள்ளிட்ட 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்குது. இடதுசாரிகள் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் தலா 2 இடங்களிலும், IUML, Kongu மக்கள் தேசிய கழகம் மற்றும் மதிமுக தலா ஒரு இடங்களிலும் போட்டியிடுறாங்க. கொங்கு மக்கள் தேசிய கட்சி வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறதுனால 22 இடங்களில் உதயசூரியன் நேரடியாக போட்டியிடுது. திமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட 21 இடங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களோட பட்டியலை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் இன்னைக்கு வந்து வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் 11 புதுமுகங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. 3 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வாரிசுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 வாரிசுகளுக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. எதிர்பார்க்கப்பட்ட சில வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை, பழைய ஆட்களுக்கு சிலருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்திருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. தொகுதி வாரியாக யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வடசென்னையை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன் கலாநிதி வீராசாமி மருத்துவர் அவர்களுக்கு வந்து இந்த முறையும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது முறையாக அவர் வந்து போட்டியிட போகிறார். தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன், அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய சகோதரி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகள், அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது வந்து மாறன் அவர்களுடைய குடும்ப சொத்து அப்படின்னு நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் இந்த முறையும் வந்து தயாநிதி மாறனுக்கு தான் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. சென்னையை தவிர்த்து பார்த்தோம்னா ஸ்ரீபெரும்புதூர் வழக்கம் போல் டிஆர் பாலு அவருக்கே இந்த முறையும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. டிஆர் பாலு போட்டியிடுறாரு. ஏற்கனவே அவருடைய மகன் டிஆர்பி ராஜா வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கார். திமுக ஐடி விங்குடைய பொறுப்பும் மார்க்கெட் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அரக்கோணத்தை பொறுத்தவரை ஜெகத்ரட்சகன் மீண்டும் போட்டியிடுறார். பல முறை அமைச்சராக இருந்தவர். இந்த முறை தொகுதியை மாற்றி கேட்டார். ஆனாலும் திருப்பி அவருக்கே வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் தனித்தொகுதியில் சிட்டிங் எம்பி செல்வம்க்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. வேலூரில் வந்து எல்லாரும் வேட்பாளரை மாற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த முறை அந்த இடத்துல வந்து திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தேர்தலே வந்து அங்கே பணப்பட்டுவாடா இருந்தனால ஒத்திவைக்கப்பட்டு மறுபடியும் தேர்தல் நடைபெற்றது. அங்கே வந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் ஏசியன் முகத்தை கதிரானந்த் வீழ்த்தி இருந்தார். அப்படின்னால அவருக்கு ஏற்கனவே தொகுதியில் வந்து சில அவப்பெயர்கள் இருக்குது, அவரை மாற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனாலும் இந்த முறையும் கதிரானந்தே வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். திருவண்ணாமலை தொகுதியில் தற்போது எம்பியாக இருக்கிற CN அண்ணாதுரைக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. தருமபுரியில் வந்து போன முறை மருத்துவர் செந்தில்குமார் வந்து வெற்றி பெற்றிருந்தார். அவருக்கு இந்த முறை வந்து வாய்ப்பு வழங்கப்படலை. அவர் மேலே வந்து சில அதிருப்திகள் இருந்துச்சு. அண்மையில் அவர் பேசிய அந்த மாட்டு மூத்திர மாநிலங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து சர்ச்சையாகி அது பல்வேறு பிரச்சனைகளை வழிவகுத்தனால அவருக்கு பதிலாக ஆ மணி அவருக்கு வந்து இந்த முறை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. கள்ளக்குறிச்சியில் வந்து கடந்த முறை திமுக முன்னாள் அமைச்சர், இப்போது அமைச்சராக பதவியேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிற திரு பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம் சிகாமணி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை அவருக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படலை. பொன்முடிக்கு வந்து தேர்தலில் போட்டியிட ஒரு பிரச்சனை இருந்தனால அவருக்கு பதிலாக அடுத்த முறை சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து போட்டியிடுவார், அதுக்காக அவர் வந்து சட்டமன்றத்தை குறிவைக்கிறார், இந்த முறை போட்டியிடலை அப்படின்னு அவர் தரப்பில் சொல்லப்பட்டுச்சு. ஏற்கனவே பொன்முடிக்கு சர்ச்சை இருந்துச்சு, இடி வழக்கில் கௌதம் சிகாமணி பேர் இருக்குது, அதனால் கட்சி தலைமையும் விருப்பம் தெரிவிக்கலை, அவங்களும் வந்து விருப்பப்படலை, அதனால் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இந்த முறை வந்து அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு மலையரசன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கார். சேலம் வந்து வீரபாண்டியாருடைய கோட்டையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து எஸ்ஆர் பார்த்திபன் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தேமுதிகலேருந்து வந்த திரு பார்த்திபன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அவர் மேலே அதிருப்தி இருந்தாலும் அவருக்கு பதிலாக அதிமுகவிலிருந்து வந்த திரு செல்வ கணபதி அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. பொள்ளாச்சி வந்து மகேந்திரன், மக்கள் நீதி மையத்திலேருந்து வந்த மகேந்திரன் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டது. ஆனால் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. கடந்த முறை போட்டியிட்ட சண்முக சுந்தரம் அவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படலை. அதுக்கு பதிலாக திரு கே ஈஸ்வரசாமி அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் மத்திய அமைச்சராக இருந்த திரு ராசா அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. கடந்த முறையும் அவர் நீலகிரியில் தான் போட்டியிட்டார். இந்த முறை எல் முருகனுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக ராசா இருப்பார் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதே அடிப்படையில் ராசாவும் கிளம்புறாங்க. ஆனால் முருகன் போட்டியிடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம், அவர் வந்து மத்திய பிரதேசத்தில் மீண்டும் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக தொடர்றார். அதனால் அவர் போட்டியிடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இருந்தாலும் ஆ ராசா நீலகிரியில் இந்த முறை போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது. கோயம்புத்தூர் தொகுதியை வந்து மகேந்திரன் அவர் விருப்பப்பட்டு கேட்டார், அதில் விடாப்படியாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. கடந்த முறை கோயம்புத்தூர் வந்து சிபிஎம் கிட்ட இருந்துச்சு. அதில் PR Natarajan போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அண்ணாமலை அங்கே போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சிபிஎம்க்கு வந்து டஃப்பாக இருக்கா, ஒரு டஃப் சூழ்நிலை இருக்கும், அதனால் திமுக இருந்தால் அண்ணாமலை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நிலையில் திமுக அவங்களே வந்து இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு மாற்றாக வந்து திண்டுக்கல் வந்து கொடுக்கப்பட்டது. அதில் வந்து சச்சிதானந்தம் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கார். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மகேந்திரன் அப்படின்னு பரிசீலிக்கப்பட்ட நிலையில் கணபதி ராஜ்குமார் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்த கணபதி ராஜ்குமாருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேனியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. EVK Elangovan போட்டியிட்டு தோல்வியுற்றிருந்தார். இன்ஃபேக்ட் வந்து திமுக கூட்டணி தோல்வியுற்ற ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது தேனி தான். தேனியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தங்க தமிழ்ச்செல்வன் அமமுகலேருந்து போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருந்தார். இந்த முறை வந்து அவர் திமுகவுக்கு வந்ததுனால இந்த இடம் வந்து இப்போ அவருக்கே கொடுக்கப்பட்டிருக்குது. தங்க தமிழ்ச்செல்வன் கிட்டத்தட்ட இவரும் வந்து ஒரு வாரிசு தான். ஆரணி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது காங்கிரஸ் கட்சிக்கிட்ட கொடுக்கப்பட்டிருந்துச்சு கடந்த முறை. அதில் வந்து முன்னாள் காங்கிரஸ் மாநில தலைவர் கிருஷ்ணசாமி அவருடைய மகனும் அன்புமணியுடைய மைத்துனருமான விஷ்ணு பிரசாத் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த வாட்டி காங்கிரஸ் கட்சியை அதை விரும்பலை அப்படிங்கிறனால திமுக கூட்டணிக்கு அதை கொடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க வந்து வேறு தொகுதிகள் வாங்கியிருக்கனால ஆரணி வந்து திமுக வந்திருக்கு. திமுகவில் MS Dharanivendhan வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கார். ஈரோடு வந்து கடந்த முறை கணேசமூர்த்தி மதிமுக வேட்பாளராக வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை வந்து மதிமுக அவங்களுடைய தொகுதியை மாற்றிக்கிட்டாங்க. துரை வைகோவுக்காக அவங்க திருச்சி தொகுதியை கேட்டு வாங்கிட்டனால ஈரோடு தொகுதி வந்து திமுக வசம் வந்துருச்சு. அதில் வந்து KE Prakash, உதயநிதிக்கு நெருக்கமானவர் சொல்லப்படுற KE Prakash அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. தஞ்சாவூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் MP Palani Manickam, கட்சியுடைய மூத்த தலைவர், பல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து ஒன்றிய அமைச்சராகவும் இருந்திருக்கார். அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அவருக்கு பதிலாக சாம் முரசொலி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். பெரம்பலூரும் வந்து கடந்த முறை திமுகவுடைய கூட்டணி கட்சியான ஐஜே கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஐஜேக்குடைய தலைவர் பாரிவேந்தர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே வந்து கூட்டணி மாறிட்டார். இப்போ வந்து அவர் 24க்கு வந்து பாஜக கூட்டணியில் திரும்பி பெரம்பலூரில் போட்டியிட போகிறார் அப்படிங்கிறனால அந்த தொகுதியும் திமுக வசம் வந்துச்சு. அதில் திருச்சியுடைய சிற்றரசர், திருச்சியுடைய குறுநில மன்னர் திரு நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. தென்காசி தொகுதியில் வந்து இது ஒரு தனி தொகுதி. கடந்த முறை தனுஷ்குமார் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவருக்கு பதிலாக இந்த முறை வந்து ராணிக்குமார் அவர்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அவங்க வந்து போட்டியிட போகிறாங்க. தூத்துக்குடியில் வந்து கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவரான கனிமொழி கருணாநிதிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இது வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி தான். மீண்டும் வந்து திமுகவில் அவங்களே போட்டிடுறாங்க. விருப்பம்னு யாருமே கேட்கல, தனியாளாக வந்து நேர்காணலுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்த்துருந்தோம். அதன் அடிப்படையில் கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடியுடைய எம்பி வேட்பாளராக திமுக சார்பில் நிறுத்தப்படுகிறார். இப்படி தான் இந்த 21 வேட்பாளர்கள் தான் திமுக களமிறக்க போகிறாங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த ஒரு வீடியோக்களில் பார்ப்போம். இன்னும் பல்வேறு கட்சிகளுடைய வேட்பாளர் பட்டியல் வர இருக்குது. அதிமுகவுடைய முதற்கட்ட வேட்பாளர் வந்திருக்குது, காங்கிரஸுடைய வேட்பாளர் பட்டியல் இருக்குது, இன்னும் கூட்டணி இறுதி செய்யப்படாத தகவல்கள்லாம் இருக்குது. இந்த அப்டேட்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.